சூரி நடிப்பில் மாமன் வெற்றி நடை போடுகிறது.
குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே பதினஞ்சு டிக்கெட் இருபது டிக்கெட் தான் அப்படின்றாங்க. அஞ்சாறு நாள் தேட்டர் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்கு நன்றி சொல்ற விதமாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ஆக்ஷன் இருந்து உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்கு? இப்ப சென்டிமெண்டான படம், இப்ப கரெக்டான இப்ப விடுதலை எல்லாம் ஒரு இந்த படம் உங்களுக்கு
இல்லை, இப்போ இது இன்னும் கூடுதலாக போய் மக்கள்கிட்ட பயங்கரமாக போய் இது இன்னைக்கு ம மக்கள்கிட்ட சேர்ந்துருக்கு, மக்கள் கொண்டாடுறாங்க. அது இந்த மாதிரி ஒரு குடும்ப உறவு சார்ந்த படம் இப்படி ஒரு படம் வேணும் இல்லைங்களா? ஆக்ஷன் படமே எல்லாமே கண்டிப்பாக படம். மூணாவது படம் இப்படி ஒரு படம் இருந்தால் நல்லா இருக்கும், உறவு சார்ந்த படம் எமோஷ்னலாக சென்டிமெண்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சது. ஸோ இயக்குனருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் அந்த படம் பண்ணது. இன்னைக்கு இது மக்கள் மத்தியில் இப்படியும் படம் வருஷம் வருஷம் ஒரு படம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி.
இப்ப திரையரங்குல டிஷ்யூ பேப்பர் தர ஐடியா எதுவும் இருக்கா வர்றவங்களுக்கு?
இல்ல, அது என்னன்னா எனக்கு சொல்லுவாங்கல்ல, காமெடி படம் பயங்கரமா போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி இது எல்லாமே மைண்ட் செட் ஆயிட்டாங்க. இந்த படம் போனா இமோஷனா இருக்குங்கிறது வரவே ரெடி ஆகி வராங்க. அவங்க ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இந்த படத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமா, ஆஹ் நீங்க அழுகிறதுன்னு சொல்றீங்களே, அது ரொம்ப சந்தோஷமா அழுதுட்டு போறாங்க. ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த படம் எதுக்காக எடுக்கப்பட்டதோ, இந்த படம் முடிச்சுட்டு ஒவ்வொருத்தரையும் அண்ணன்ட்ட பேசுறவங்களும் என்கிட்ட பேசுறவங்களும், நான் எங்க அக்கா கிட்ட பேசல, என் தம்பி கிட்ட பேசல, எங்க அம்மா கிட்ட பேசல, எல்லா உறவுகள்ட்டையும் யார் யார்கிட்டலாம் பேசாம இருக்காங்களோ அவங்க அவங்கள்ட்ட நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்றது எல்லாரோட இமோஷனை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டராகவும் அது இருக்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அண்ணன் சொன்ன மாதிரி பத்து டிக்கெட் பதினஞ்சு டிக்கெட்டு எல்லாம் ஒன்னா குடும்பமா ஆட்டோல ஏறுறப்போ போறப்போ நிறைய இடங்கள்ல இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி இருக்கு. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
இன்னொன்று சாரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்ல நல்ல காமெடி இருக்குது படத்தில்.
இந்த அன்புக்கு ரொம்ப நன்றி.
ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்குது. செகண்ட் ஹாஃப்ல அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் எமோஷனல் இருக்குது. இந்த படத்தோட வெற்றி என்ன ஒரே வார்த்தைடா, இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்குறப்ப இந்த படத்தை பார்த்து மக்கள் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ தம்பி சொன்ன மாதிரி எங்கள் அக்கா கிட்ட உடனே நான் பேசினேன், எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், சூரி மாமா எனக்கு மாமா சமீபத்துல நான் மாமா மிஸ் பண்ணிட்டேன், நான் உங்களை மாமான்னு கூப்பிடலாமா, இப்படி அவங்கவுங்க குடும்பத்தில் நடந்த பூரா அந்த படத்தை கனெக்ட் பண்ணி வெளியில வந்து பேசுறாங்க இல்லையா, அதுதான் இந்த படத்தோட வெற்றி.
சரி.
எந்த ஜானர்ல?
இந்த அரசியலுக்குள்ள இப்ப அடுத்த படம் அந்த மாதிரிலாம் எந்த இது இன்னும் இல்லை. அடுத்து இன்னும் கொஞ்சம் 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 எமோஷனல் அண்ட் ஒரு ஆக்ஷன் படமா இருக்கும் மண்டாடி.
இப்போ சிம்புக்காக சந்தானம் திருப்பி காமெடி படம் பண்றாரு. அதே மாதிரி அண்ணன் சூரிய சிவகார்த்திகேயனுக்காக
புரியல.
ஹலோ, ஏ சார், அவர் பிரச்சனை கிடையாது.
இருங்க இருங்க கேளுங்க. ஒருத்தர் ஒருத்தரா கேளுங்க. கேளுங்க.
வெளியே வந்து பேசுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you, thank you, thank you,
Thank you thank you. உங்களை மாதிரி கூட்டு குடும்பத்துக்கு தானே படம்.
சரிப்பா, சந்தானம் வந்து சிம்புக்காக காமெடி ரோல் பண்றாரு அடுத்த படத்துல. அது மாதிரி அண்ணன் சிவகார்த்திகேயனுக்காக நீங்க திருப்பி காமெடி ரோல் பண்ண வாய்ப்பு இருக்கா?
நானே போனாலும் தம்பி கூப்பிட மாட்டாரு. ஆமா, தம்பி சொல்லியிருக்காரு, அண்ணன் அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாரு தான், ரெண்டு பேருக்கு சரிசமமா நல்ல ஒரு கதை அமைஞ்சாதானே பண்ணணும் அப்படின்னு இருக்காரு.
டபுள் ஹீரோ
கண்டிப்பா அப்படி ஒரு கதை அமைஞ்சா பண்ணுவோம்.
thank you, thank you.
நடிக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கு.
காமெடியா இருக்கேன், ஹீரோவா இருக்கு, பெரிய சவால்.
சவால்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணே. கூடுதல் பொறுப்பு இருக்குன்னு நினைச்சிட வேண்டியது என்ன? ஆமா, அதிகமா காமெடி என்ன இருக்கப்ப நம்ம ஒர்க்கை நல்லா பண்ணி நம்ம ஒர்க்கை சரியா பண்ணிட்டு போயிடுவோம். படம் வெற்றி அடைய கூடுதல் நம்ம ஒர்க்கு இந்த சரியா பண்ணணும்னு நினைப்போம், அவ்வளவுதான். மற்ற விஷயத்துக்கு நம்ம தலையிட முடியாது. ஒரு கதை நாயகனா இருக்கிறப்ப ஒரு டோட்டல் படத்தோட பொறுப்பு நமக்கு இருக்கு.
இப்ப ரசிகர் மன்றம் எல்லாம் எந்த அளவுல சார் இருக்கு?
நன்றிங்க.
மண் சோறு எல்லாம் சாப்பிட்டாங்க, நீங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்க.
அதுக்கு இல்ல, அதுக்கு விளக்கம்
இல்ல, எதுவும்
உங்க ரசிகர்கள் என்ன சார்?
ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்லிட்டேன். நான் எல்லாருக்கும் அன்பு தம்பி ஒன்னே தான் சொல்றேன். அன்பு தம்பி எல்லாருக்கும் சொல்றேன், அவங்க குடும்பத்தை பார்த்து அவங்க வேலையை பார்த்து அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். குடும்பத்தை பார்க்கணும். அப்ப வந்து மக்கள் எல்லாம் சினிமாவை கொண்டாடுங்க, கொண்டாடுற நிறைய விஷயங்கள் இருக்கு, கொண்டாடுங்க.
ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க.
உங்கள் அனைவருக்கும் திருச்சி காவேரி தேட்டரின் உரிமையாளரின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த திரையரங்கத்தின் ஊழியர்கள் சார்பாகவும் தயவுசெய்து ஓரமா போங்க.
எல்லாரும் லட்டு வந்தோடனே எங்களெல்லாம் மறந்துட்டாங்க. எல்லாரும் எல்லாரும் லட்டு தான். எந்த தேட்டருக்கு போனாலும் முதல்ல லட்டு எங்க லட்டு எங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாத்தையும் விட திருச்சி மக்களுக்கு இந்த படத்தின் சார்பாக கூடுதல் ஒரு பெரிய நன்றி. ஏன் அப்படின்னா இந்த முழுக்க முழுக்க இந்த படம் திருச்சியில் எடுக்கப்பட்ட படம், உங்களுடைய சப்போர்ட்ல எடுக்கப்பட்ட படம். ரெண்டாவது இந்த படத்தோட இயக்குனர் என் அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டிராஜ் இங்கதான் இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த படத்தோட ஹீரோ இங்கதான் இருக்காரு லட்டு. ரொம்ப மகிழ்ச்சியா எதனால இங்க வந்தோம்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படம் குடும்ப உறவு சார்ந்த படம், இந்த படத்தை கண்டிப்பா ஏதோ படம் வந்திருக்கு, மாமன் படம் வந்திருக்கு, இது அப்படின்னு கடந்து போயிடாம இந்த படத்தை நீங்க பாருங்க. பாக்குற எல்லாருக்குமே உங்க குடும்பத்துல இந்த படம் கனெக்ட் ஆகும் அப்படின்ற இந்த ரிலீஸ்க்கு முன்னாடி நானும் சொல்லியிருப்பேன், இயக்குனர் தம்பி எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்போம். என்ன சொன்னமோ கண்டிப்பா அந்த படம் திரைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க முன்னாடி அவ்வளவு ஒரு பெரிய வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. சைலன்ஸ் தம்பியில இந்த படத்தை அவ்வளவு பெரிய வெற்றி படம் ஆக்கியிருக்கீங்க. ஒரு குடும்ப உறவு சார்ந்த படம் எப்ப வந்தாலும் அந்த படத்துக்கு நாங்க வரவேற்பு கொடுப்போம் அப்படிங்கிறத நீங்க மறுபடியும் மறுபடியும் அதை நீங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டரும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா தேட்டரும் போய் உங்களை நேர்ல பார்த்து உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்றி சொல்ற கருத்தை நாங்க எல்லாமே வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீங்க பெரிய ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. இன்னும் எல்லா தேட்டர்லையும் பார்க்குறப்ப இந்த படம் முடிஞ்சு வெளியில வர்றப்போ ஒவ்வொரு தங்கச்சிகளும் அக்காக்களும் அண்ணன் தம்பி எல்லாருமே ரொம்ப அழுத்துறாங்க வெளியில வர்றப்ப. என் குடும்பத்தை எதே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எமோஷனல் ஆகுறாங்க. அதனாலதான் சொன்ன இந்த படம் கண்டிப்பா உறுதியா ஜெயிக்கும்னு. மறுபடியும் சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை ஒரு பெரிய வெற்றி படம் ஆக்குனதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே சொல்லுங்க இந்த படத்தை.
பார்க்காதவங்கள்ட்ட சொல்லுங்க, தயவுசெய்து இந்த படத்தை பார்க்க சொல்லுங்க. வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு படம் உங்களை சார்ந்த படம், நம்ம குடும்ப சார்ந்த படம் நான் நடிச்சுட்டே இருப்பேன் நம்புறேன். அன்பு தம்பி, உங்களுக்கு இப்ப முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க நிறைய படம் எடுத்துக்கிட்டே இருக்கணும், அதுல நானும் இருக்கணும். மெயினா நம்ம உறவு சார்ந்த குடும்ப சார்ந்த படங்களை அன்பு தம்பி பண்ணிட்டே இருக்கேன். தம்பி ரவி தம்பி ரெண்டு வார்த்தையும் அன்பு தம்பி பேசுவாரு.
கடவுளுக்கு நன்றி, ரொம்ப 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 நன்றி. என்ன நினைச்சு இந்த படத்தை எடுத்தோமோ, இப்படி குடும்பம் குடும்பமா வந்து நம்ம படம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ எல்லாத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. ஆ காவேரி தக்கை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. இந்த லட்டு லட்டு பேசுவார்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நீங்க தான் சூப்பர், நல்லா நடிச்சிருக்கீங்க, நீங்க தான் சூப்பர்.